Allu Arjun ஐ வச்சு Atlee அவர்கள் இயக்கலாம் இருந்த அந்த படம் வந்து இப்போ எடுக்கிறாங்களா எடுக்கலையா அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து சில அப்ரோச் பண்ண சில ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாரும் இப்போ பின்வாங்கியிருக்காங்கன்ற தகவல் வெளியாயிருக்கு. என்ன எதிர்த்து இருந்த இந்த வீடியோவில் பார்ப்போம். Tamil Cinema வில் ராஜாராணி படம் மூலியமாக அறிமுகமானவர் தான் Atlee அவர்கள். ஸோ கிட்டத்தட்ட அவருடைய படங்களில் வந்து ரொம்ப வந்து நிறைய விஷயம் வந்து காப்பியாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருந்தாலும் அவருடைய படங்கள் எல்லாமே கமர்ஷியலாக வந்து ரொம்ப அக்ளைம் பண்ண படமாகவே மாறுச்சு அப்படின்னு கூட சொல்லணும். அதுலேயும் வந்து அவர் வந்து எடுத்த படங்களில் வந்து தெரி படமும் சரி, மெர்சல் படமும் சரி, பிகில் படமும் சரி, Tamil Cinema வில் கொடுத்த 4 படங்களும் சரி அந்தளவுக்கு கமர்ஷியலாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் ரொம்ப ரசித்த படமாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல வசூலும் அவர் எடுத்து கொடுத்துருந்தாரு அப்படின்ற பேரையும் பெற்றிருந்தாருன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஹிந்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் கிடச்சதுன்னு சொல்லுவோம். அங்கே தான் வந்து ஷாருக் கான் அவர்கள் கூப்பிட்டு வந்து ஹிந்தியில் வந்து ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் பாலிவுட் போயிட்டாரு. பாலிவுட் போயிட்டு அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஷாருக் கான் அவர்களை வச்சு வந்து 1000 கோடி கிட்டே கலெக்ட் பண்ண ஒரு முதல் தமிழன்ற பேரையும் பெற்றாருன்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து இங்கேருந்து Tamil Cinema லேருந்து பாலிவுட் போயிட்டு அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி கலெக்ஷனை வந்து எடுத்த ஒரு டைரக்டர் அப்படின்ற ஒரு பேரையும் பெற்று அதுக்கப்புறம் அவர் என்னென்ன படங்கள் எடுக்க போறாருன்ற எதிர்பார்ப்பு அதிகம் கூடிச்சுன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து Atlee அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா வந்து ஜவானோட சக்ஸஸை முதல் கொண்டு வந்து இன்னொரு படம் எடுக்கலாம், அதாவது தெரி படத்தை வந்து அங்கே வந்து ரீமேக் பண்ணலாம், ஹிந்தியில் ரீமேக் பண்ணலாம் சொல்லி பேபி ஜான் அப்படின்னு ஒரு படம் வந்து எடுத்திருந்தார். அவருடைய தயாரிப்பில் எடுத்திருந்தார். அவருடைய அசிஸ்டன்ட் தான் வந்து அதில் டைரக்ட் பண்ண சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய அந்த பேபி ஜான் படம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியில் முடிஞ்சுன்னு கூட சொல்லுவோம். ஏன்னா அந்த படம் வந்து அந்தளவுக்கு அங்கே கலெக்ட் பண்ணலை அப்படின்ற விஷயமும் இருந்துச்சு. ஸோ மிகப்பெரிய ஒரு நஷ்டத்துலேயே Atlee அவர்கள் இருந்தாருன்னு கூட சொல்லிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா வந்து Allu Arjun ஐ வச்சு ஒரு படம் பண்ணலாம்ன்ற ஒரு டாக் அதிகம் போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லுவோம். அந்த படத்தை வந்து Sun Pictures தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம், தயாரிக்கலாம்ன்ற ஒரு பிளான்லேயே இருந்திருந்தாலாம். ஆனால் அந்த படத்துக்கு வந்து Atlee அவர்களே கிட்டத்தட்ட வந்து பட்ஜெட்டுமே ரொம்ப ஹை பட்ஜெட்டில் சொல்லியிருக்காரு போல. அதை தாண்டி வந்து Atlee அவர்கள் சம்பளம் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 55 கோடி வந்து கேட்டிருக்காராம் Sun Pictures கிட்ட. ஸோ அதனாலேயே வந்து சன் பிக்சரும் வந்து கொஞ்சம் விலக்கிட்டாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. இதை தொடர்ந்து வந்து அவர் என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது தெலுங்குல வந்து தில்ராஜ் அவர்கள்கிட்ட வந்து மீண்டும் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. Allu Arjun வச்சு ஒரு படம் பண்ண போறேன்றதை அப்ரோச் பண்ணி தில்ராஜ் கிட்ட வந்து ஒரு 100 கோடி கிட்ட சம்பளம் Atlee அவர்கள் கேட்டதாக ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. ஸோ அதனாலேயே வந்து தில்ராஜ் அவர்கள் நடுவில் வந்து நிறைய ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டி அவருடைய வீடும் வந்து ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்கம் டேக்ஸ் வந்து ரெய்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலேயே வந்து தில்ராஜ் அவர்களும் இன்னும் வந்து பின்வாங்கியிருக்காருன்ற தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இதனாலேயே வந்து இதெல்லாம் தாண்டி சில இந்த ப்ரொடக்ஷனும் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸும் வந்து Atlee கிட்ட இன்னும் நேரில் வரல, எந்த டாக்கும் ஒன்றும் பேசலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய ப்ரொடியூசர் எல்லாரும் வந்து பின்வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்ற விஷயம் சொல்லப்படுது. ஸோ அதனாலேயே வந்து Atlee அவர்கள் Allu Arjun ஐ வச்சு எடுப்பாரா எடுக்க மாட்டாரான்ற மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் எழும்பியிருக்குன்னு சொல்லும். இதை தாண்டி வந்து பேபி ஜானோட தோல்வி தான் வந்து இப்போ Atlee அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெட் மார்க்காகவே இருக்குது அப்படின்றதும் நிறைய பேர் வட்டாரத்தில் பேசிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ இது வந்து அவர் நஷ்டத்தை வந்து பேபி ஜானோட நஷ்டத்தை வந்து இங்கே வந்து ஈடு கொடுக்கலான்றதுக்காக தான் வந்து நிறைய சம்பளம் வந்து Atlee அவர்கள் கேட்கிறார் போலன்ற நிறைய டாக்கும் வந்து Cinema மத்தியில் பேசிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்.